உண்மை தெரிய வந்ததுக்கப்புறம் வீட்டில் உள்ள எல்லாருமே மாற்றி மாற்றி கோபியை கேவலமாக திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. இனியா இருந்துக்கிட்டு கோபிக்கிட்ட கேட்குறாங்க, இதுக்காக தான் டாடி நீங்கள் அடிக்கடி குட்டி பாப்பா வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்களா, ஏன் டாடி இப்படி பண்ணிட்டீங்களே, எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு கோபியை வந்து திட்டிட்டு போயிடுறாங்க.
ஈஸ்வரி பாட்டி அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி பார்த்திங்கன்னா உட்காந்துட்டு இருக்காங்க. தாத்தா போயிட்டு எல்லாம் உனக்கு முன்னாடியே இந்த விஷயம்லாம் தெரிஞ்சுமே அமைதியாக இருந்திருக்க அந்த மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. கோபி அவங்க அப்பா கிட்ட சொல்லி புரிய வைக்கலான்னு சொல்லிட்டு அப்பான்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே ரொம்பவே திட்டி விட்டுறாரு, பேசாதான்னு சொல்லிட்டு. ஈஸ்வரி பாட்டி கோபியை பிடிச்சி திட்டுறாங்க, இதுக்கு தான் நான் சொன்னேன், இதெல்லாம் தேவையா கோபி உனக்கு அந்த மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா செழியன் போயிட்டு ஜெனிக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, இப்படிலாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நீ நம்ம ஃபேமிலியை தப்பாக நினச்சிறத, நான் இதெல்லாம் நினச்சி கூட பார்க்கல அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஜெனி செழியனுக்கு அப்படியே பெரிய ஷாக்காக கொடுக்குறாங்க. அப்போது வந்து மாலினியும் இப்படி தான் கர்ப்பமாக இருப்பாங்களோ, சொல்லு செழியா, அவங்க இருக்காங்களா அந்த மாதிரி கேட்குறாங்க. அதை கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா செழியன் ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாரு. ஏன் ஜெனி இப்படிலாம் கேட்குற, நான் அந்த தப்புலாம் எதுவும் பண்ணலை, நான் பழகுனது உண்மை தான், ஏதோ தெரியாமல் பழகிட்டேன் அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நினச்சி ரொம்பவே செழியன் ஃபீல் பண்ணிவிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு மேலே போகிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா எழில் இருக்காங்க. அப்போ அவரையும் கூப்பிட்றாங்க. இவர் ரொம்ப ஃபீல் பண்ணுறதை பார்த்துட்டு எழில் என்னன்னு கேட்கும்போது இந்த மாதிரி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. என்னைய வந்து ஜெனி ரொம்பவே வந்து தப்பாக நினச்சிக்கிறா, எல்லாம் இவரால் தான் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா இனியா பாக்கியா கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. என்னை எல்லோரும் கிண்டல் பண்ணுவாங்களம்மா, எனக்கு இந்த வயசில் தம்பி பாப்பா இருந்துச்சுன்னா. பாக்கியா இருந்துக்கிட்டு இனியாவை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இதை பற்றிலாம் நீ யோசிக்கக்கூடாது, இது அவங்க விஷயம், இதை நினச்சி நீ ஃபீல் பண்ணாத அந்த மாதிரி பாக்கியா சொல்லிகிட்டு இருக்காங்க. இனியா இருந்துட்டு பாக்கியா கிட்ட கேட்குறாங்க, உனக்கு கஷ்டமாக இல்லையாம்மா அந்த மாதிரி கேட்குறாங்க. பாக்கியா அப்படியே சிரிப்பாலே பதில் சொல்கிறாங்க.